அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கேளுங்கள் குர்ஆனிடம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சூரத்துல் பக்ராவில் 219வது வசனத்துல ரெண்டு கேள்வியை அவர்கள் கேட்டார்கள். முதல் கேள்வி அஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர். ரெண்டாவது கேள்வி யஸ்அலூனக மாதா யுன்ஃபிகூன். முதல் கேள்வி என்னன்னா, மது சூதாட்டத்தை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள். நபியே நீங்க சொல்லுங்க, அவை இரண்டிலும் பெரும் கேடுதான், சிறிதளவு பயன்கள் இருந்தாலும் கூட அதனால் வரக்கூடிய பாவம் இருக்கிறது, அது பெரியது என்பதாக இறைவன் சுட்டி காட்டுகிறான். இரண்டாவது கேள்விக்கு பதில் கொடுக்கின்ற பொழுது குலில் அஃபு, தேவைக்கு போக எஞ்சியதை அவர்கள் செலவு செய்யட்டும். ஆகிய அந்த முதல் கேள்விக்கான பதிலை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ரெண்டு விஷயத்தை இறைவன் இங்கே சுட்டி காட்டுகிறான். ஒன்று என்னன்னா, அதுல கொஞ்சோண்டு பயன்கள் கூட இருக்கலாம், இருக்கிறது. ஆனால் பாவத்தை ஒப்பிடும்போது அது பெரிய பாவம் அப்படின்னு இறைவன் சுட்டி காட்டுகிறான். எப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னா மதுவும் சூதும் ரெண்டும் ஒன்னோடு ஒண்ணு கலந்து இருக்குங்க. மதுவினாலும் சூதினாலும் வாழ்ந்தவர்கள் மிக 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 குறைவுதான், அது அழிவுதான். யாருக்கெல்லாம் மது உள்ள போயிடுச்சோ, யாரெல்லாம் சூதாட்டத்திலே ஈடுபடுகின்றார்களோ அவர்கள் தன்னையே இழப்பது மட்டுமல்ல, சொத்தை இழக்கிறார்கள், குடும்பத்தை இழக்கிறார்கள், ஏன் ஆட்சியை கூட இழக்கக்கூடிய சூழலுக்கு இந்த மதுவும் சூதும் வித்திடுகிறது என்பதை நாம் வரலாறு நெடுகிலும் நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இது ஆரம்பத்தில் இறங்கிய வசனங்களில் ஒன்று. அதாவது மதுவனுடைய நன்மை கொஞ்சம் இருக்கிறது, ஆனா பாவம் தான் அதிகம் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். அதுக்கு அடுத்தடுத்து வசனம் கூடிய அடுத்தடுத்து இறங்கக்கூடிய வசனத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் போதையோடு இருக்கின்ற நிலையில் நீங்கள் தொழுகை நெருங்காதீர்கள் என்பதாக இறைவன் சுட்டி காட்டுகிறான். அடுத்தபடியாக வருகின்ற வசனத்திலே இந்த மது கண்டிப்பான முறையிலே தடை செய்யப்பட்டது என்று கூறுகின்றார். ஆக மூன்று கட்டமாக இந்த தடை செய்யப்பட்டவை வருகின்றன. ஆக ஒட்டுமொத்தமாக நாம் பார்க்கின்ற பொழுது மதுவை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை கவனத்திலே கொள்ள வேண்டும். மது தீமைகளின் தாய் அப்படிங்கிறாங்க. அந்த தீமையினுடைய ஊற்றே எதுன்னு கேட்டீங்கன்னா மதுதான். ஆக மது உள்ளே போயிடுச்சுன்னா அவனுக்கு எது சரி எது தப்பு என்ற நிலைமையே இல்லாமல் ஆகிவிடுவதை நான் பார்க்கின்றோம். குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா பல்வேறு தவறுகள், பல்வேறு குளறுபடிகள், பல்வேறு கொலைகள், கொள்ளைகள் எல்லாமே, விபச்சார குற்றங்கள் எல்லாமே பெரும்பாலும் மதுவினால் ஏற்படுவதை நான் பார்க்கின்றோம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த மது கண்டிப்பான முறையிலே ஒழிக்கப்பட வேண்டும், அதன் அருகிலே நீங்கள் நெருங்கக்கூடாது என்பதாக இறைவன் சுட்டி காட்டுகிறான். ஆக மது இல்லாத ஒரு சமுதாயத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கு அமைத்து காட்டினார்கள். ஆக இன்றைக்கும் கூட மதுவினுடைய தீமைகளை பற்றி எல்லோருமே பேசுகின்றார்கள். மது குடிப்பதினால் உடலுக்கு எவ்வளவு பெரிய தீங்கு வருகிறது, எவ்வளவு பெரிய பாதிப்பு வருகிறது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனாலும் கூட மதுவை முற்றாக மனித வாழ்க்கையிலிருந்து அகற்ற முடியவில்லை, நீக்க முடியவில்லை. ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதுவில்லாத ஒரு சமுதாயத்தை அமைத்து காட்டினார்கள். இது பார்க்கின்றோம். அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சூதாட்டம் இருக்கிறதே, அன்னைக்கு இருந்த சூதாட்டத்தினுடைய முறைகளை விட இன்றைக்குள்ள சூதாட்டத்தினுடைய முறைகள் மாறி இருப்பதை நான் பார்க்கின்றோம். எங்கேயுமே போகாம வீட்டுல இருந்துகிட்டே சூதாட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். இப்ப ஆன்லைன் ரம்மி அப்படின்னு இப்ப அறிமுகப்படுத்திருக்காங்களா இல்லைங்களா? எவ்வளவு பெரிய கேட்டை இந்த சமுதாயத்திற்கு, இந்த நாட்டிற்கு இது ஏற்படுத்துகிறது பற்றி பாருங்கள். நிறைய செய்திகள் வருகின்றன. ஆக இந்த சூதாட்டத்திலே தங்களுடைய சொத்துக்களை இழக்கின்றார்கள், கடன் தொல்லை அதிகமாகிறது, அதனால் தற்கொலை பண்ணுகிறார்கள். பார்க்கிறோமா இல்லைங்களா? பாருங்க, இதுல எல்லோருமே பாதிக்கப்படுகிறார்கள். வெளிநாட்டிலே ஒருவர் பணியாற்றி கொண்டிருக்கின்றார், அவர் அங்கிருந்து சம்பாதிச்சு சம்பாதிச்சு அனுப்புறாரு. ஆனா அவங்க மனைவி என்ன பண்றாங்கன்னா சூதாட்டத்தில் ஈடுபடுகின்றார், ஆன்லைன் ரம்மியிலே விளையாடுகின்றார். ஆக எங்கெல்லாம் கடன் வாங்க முடியுமோ அங்கெல்லாம் கடன் வாங்குகின்றார். ஒரு கட்டத்திலே குழந்தைகளை அடித்துக் கொண்டு ஓடி போய் விடுகின்றார். ஆக மனைவியை பிரிந்த துக்கம் தாழாமல், மிகப்பெரிய கடனாளியாக நான் மாட்டிவிட்டேமே என்ற துன்பம் தாழாமல் அந்த வாலிபர், அந்த இளைஞர், அந்த திருமணமான அந்த குடும்ப தலைவர் தூக்கு மாட்டிக்கொண்டு இறந்து போனதை நாம் செய்திகளிலே நாம் பார்க்கின்றோம். ஆக அன்பானவர்களே, இறைவன் இங்கே கண்டிப்பான முறையிலே தடுக்கின்றான். நீங்கள் மதுவிலும் சூதுவிலும் மிகப்பெரிய பாவம் இருக்கிறது, அதனால் பகை வளர்கிறது, பொறாமை வளர்கிறது, கொலை செய்யக்கூடிய அளவிற்கு மனிதன் போகின்றான் என்பதையெல்லாம் திருக்குர்ஆன் ஆங்காங்கே சுட்டி காட்டுகிறது. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், யஸ்அலூனக மாதா யுன்ஃபிகூன், நபியா அவங்க கேட்கிறாங்க எதை செலவு செய்ய வேண்டும் என்று. நீங்கள் சொல்லுங்கள், குலில் அஃபு, தேவைக்கு போக எஞ்சியதை செலவு செய்யுங்கள். இப்ப நீங்க ஒண்ணு கவனிக்கணும், இறைவன் உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் செலவு செய்யுன்னு சொல்லல. நீ உனக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் நீ பூர்த்தி செய்து கொள். உன்னுடைய எல்லா தேவைகளுக்கும் போக எஞ்சி இருக்குது அல்லவா, அதை நீ பதுக்கி வைக்காதே. அப்ப நான் உனக்கு கொடுத்துருக்கேன்ல இவ்வளவு நேரம், நான் தானே உனக்கு கொடுத்தேன், அப்ப மீண்டும் மீண்டும் நான் உனக்கு தரதானே செய்வேன். எனவே என் மீது நம்பிக்கை வைத்து நீ பதுக்காமல் இருக்க வேண்டும் என்பதாக இங்கே குர்ஆன் சுட்டி காட்டுகிறது. ஆக தேவைக்கு போக அப்படிங்கிறத அறிஞர்கள் விளக்கம் தர்றாங்க. ஏன்னா சில பேர் நீங்க பாத்தீங்கன்னா தன்னை தானே கட்டுப்படுத்தி கொண்டு, உணவை குறைத்து கொண்டு, தன்னுடைய வாழ்க்கை வசதிகளை குறைத்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு தாராளமான முறையிலே வழங்குவதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஆக தேவைக்கு போவதை நாம் இறைவனுடைய வழியிலே செலவழிப்போம், மது சூதிலிருந்து விலகி இருப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கருணை புரிவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.